கேள்விக்கு மட்டும் பதில். இது மறைக்கப்படும் உண்மைகளின் அலசல்.
Daily Ceylon இன் கேள்விக்கு மட்டும் பதில் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் நம்முடைய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட அபிவிருத்தி குழு இணைத் தலைவருமான சார்ல்ஸ் நிர்மலநாதன் இணைந்திருக்கின்றார். கட்சிக்குள் யார் வந்து போனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய தலைவர் பிரபாகரன் என அண்மையில் தெரிவித்த கருத்தால் பேசப்பட்ட ஒருவர். தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்ததாக கூறப்படும் இனப்படுகொலைகள், காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை ஐநா வரை கொண்டு செல்லவும் அவர்களுக்கான தீர்வை நோக்கி குரல் கொடுக்கின்ற ஒருவர் மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றத்தின் போது கூட்டமைப்பின் சார்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு வழங்கிய ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல நீங்கள் தயாரா? கட்சிக்குள் பலர் வந்து போவார்கள், ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். அப்படியென்றால் இரா சம்பந்தன் என்பவர் யார்?
உண்மையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரால் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ் மக்கள் மனதில் வாழ்கின்ற தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மட்டும்தான்.
தமிழர்கள் பிரச்சினையில் ஐநாவை நம்பும் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்குமா?
ஐநா மன்ற தீர்மானத்தால் எங்களுடைய மக்களுக்கு எந்த விதமான சாதகமான நிலை ஏற்படாது. ஐநா மன்றத்தில் அமெரிக்கா கொண்டு வந்த பிரேரணை வந்து ராஜபக்ச அரசாங்கத்தை பழிவாங்குகின்ற ஒரு நோக்கமாகத்தான் கொண்டு வந்ததை ஒழிய எங்களுடைய தமிழ் மக்களுக்கு உண்மையில் நடந்த யுத்த குற்றத்தை கண்டுபிடித்து எங்களுடைய மக்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை கொண்டு வந்ததாக நான் கருதவில்லை. அந்த வகையில் இலங்கை புவியியல் ரீதியாக அமைந்துள்ள அந்த கேந்திர முக்கியத்துவத்தாலும் தற்போது இருக்கிற இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஏகோதிபத்திய நாடுகள் அழுத்தங்களை பிரயோகிப்போம் என்பது நான் நம்புகிறேன்.
அவ்வாறு கிடைக்கவில்லை என்றால்?
உண்மையில் என்னென்று சொன்னால், நாங்கள் ஒரு காலத்தில் பலமாக இருந்தோம். எங்களுக்கென்று ஒரு இராணுவ கட்டமைப்பு இருந்தது. நாங்கள் உண்மையில் பலமாக இருந்தோம். அந்த வகையில் நாங்கள் யாரிடமும் செல்ல வேண்டிய தேவையில்லை என்று கருதி இருந்தோம். எங்களுக்கு எந்த எங்களுடைய மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று. ஆனால் தற்பொழுது சர்வதேசம் தன்னுடைய அந்த மனித உரிமை ஆணையகத்தை நாங்கள் நம்புகின்றோம். இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடாக அவர்களுக்கு நாங்கள் எங்களோட கட்சி ரீதியாக உங்களை மட்டும்தான் நாங்கள் நம்புகின்றோம். எங்களுக்கு எங்களுடைய பிரதேசங்களில் நடந்த யுத்த குற்றங்களுக்கு உண்மையான விசாரணை வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள் கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்பொழுது வேறு வழி இல்லை எங்களுக்கு.
இந்த ஆட்சியில் தமிழர்களின் கலாச்சாரம் திட்டமிட்டு அளிக்கப்படுவதாக நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். அப்படியாயின் அது யாரால் திட்டமிடப்படுகிறது, யாரால் அளிக்கப்படுகிறது?
இது வெளிப்படையான உண்மை. என்னென்று சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களில் மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களில் இராணுவ முகாம்கள் வைக்க வேண்டிய தேவையில்லை. விடுதலை புலிகள் அழித்து விட்டதாக அரசாங்கம் அறிவித்தது. இருந்தும் இராணுவ முகாம்களை எங்களுடைய மக்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களை வைக்கின்ற நோக்கம் வந்து எங்களுடைய மக்களை ஒரு இன ரீதியான ஒரு பற்றுக்குள் இருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் அது அமைகிறது. அந்த வகையில் பாடசாலை சிறுவர்கள் மற்றது இளைஞர் யுவதிகள் மத்தியில் போதை வஸ்து பழக்கத்தை உண்டு பண்ணுறது இராணுவம். இராணுவமாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம். அது திட்டமிட்ட ஒரு செயல், அப்பட்டமான உண்மையும் கூடாது.
காணாமல் போனவர்கள் விடயம் தொடர்பில் உங்களை நம்பியிருக்கும் மக்களுக்கு நீங்கள் என்ன தீர்வு வழங்கப் போகின்றீர்கள்?
உண்மையில் எங்களால் இந்த தீர்வு வழங்க முடியாது. ஐநா மன்றத்தால் சர்வதேச நீதிபதிகளை வைத்து இங்கே நடந்த போர்க்குற்றங்களை விசாரித்தால் மட்டும்தான் காணாமல் போனோருக்குரிய என்ன நடந்தது என்ற உண்மைத்தன்மையை வெளிக்கொணர முடியுமே ஒழிய இந்த அரசாங்கம் அமைக்கின்ற நீதிமன்றத்தால் எந்த விதமான உண்மைத்தன்மையும் எங்களுடைய மக்களுக்கு கிடைக்காது. இப்போ எங்களால் அதற்குரிய தீர்ப்பும் வழங்க முடியாது. அந்த அதிகாரத்தில் நாங்கள் இல்லை.
ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தெரியாதா காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்று?
உண்மையில் இப்போ காணாமல் போனோருக்கு நடந்த விடயங்கள் ஓரளவு எங்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் எங்களால் அதை உறுதிப்பட சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இராணுவ புலனாய்வு என்னை தேடி வருவதாக எனக்கு கிடைத்த தகவலால் தான் நான் இன்றைக்கு தப்பியிருக்கிறேன் ஒழிய அன்று எனக்கு அந்த தகவல் கிடைக்காட்டி நானும் காணாம போனோர் பட்டியலில் சார்ல்ஸும் இருந்திருப்பார்.
ஆட்சி மாற்றத்தின் போது தற்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு தமிழர்கள் மத்தியில் பலத்த ஆதரவு காணப்பட்டது. தற்போது அந்த ஆதரவு காணப்படுகின்றதா?
ஜனாதிபதி தேர்தல் வரும்போது மைத்திரிபால சிறிசேனவின் அரசாங்கம் எங்களுடைய மக்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தரும் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச மீது மிகப்பெரிய விரக்தியில் இருந்தார்கள். அந்த விரக்தியின் உச்சகட்டமாகத்தான் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியை தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக ஆதரித்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை இன்று முற்றுமுழுதாக அற்று போய்விட்டது என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் இப்படிய மக்களுடைய கரு கருத்தில் இருக்கு, சிங்கள தலைவர்கள் எந்த தலைவர்கள் வந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு தரமாட்டார்கள் என்ற அந்த ஒரு அடிமனதில் தோன்றக்கூடிய மாதிரி சிங்கள தலைவர்கள் நடந்து கொள்கிறார்கள். கடந்த அரசாங்கத்தை விட நெகிழ் நெகிழ்வு போக்கு ஒரு சில விடயங்களை கடைபிடித்தாலும் அவர்களில் உண்மைத்தன்மை இல்லை. இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய மக்களை ஏமாற்றார்.
தமிழர்கள் எதிர்பார்க்கும் சலுகைகள் இந்த அரசாங்கத்திலும் கிடைக்கவில்லை எனில் உங்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எல்லா மதங்களும் எல்லா இனங்களும் ஒரே சமத்துவமாக வாழக்கூடிய கூடிய வகையில் இலங்கையில் அரசியல் யாப்பு அமையாவிட்டால் காலப்போக்கில் என்ன நடக்கும் என்பது குறிப்பாக இப்பொழுது எங்களால் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் தந்தை செல்வநாயகத்துக்கு தெரியாது பிரபாகரன் ஒரு ஒரு வீரன் தோன்றி எங்களுடைய மக்களுக்காக ஆயுதமேந்தி போராடுவார் என்று. அதே போல மக்களுடைய தேவையை அரசியல் கட்சியாக அணுகி நாங்கள் கே கேட்ட போதிலும் எங்களுக்கு அவர்கள் தர மறுக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு எப்படி இந்த உரிமையை கேட்பார்கள் என்று தற்பொழுது எங்களால் கூற முடியாது. தொடர்ந்து இராணுவ அடக்குமுறைக்குள் எங்களோட மக்கள் இருக்க மாட்டார்கள். அண்மையில் கூட ஜனாதிபதி அவர்கள் ஒரு நிகழ்வில் குறிப்பிட்டிருந்தார், தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வழங்காவிட்டால் மீண்டும் ஆயுத போராட்டம் வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. அது முற்றுமுழுதான உண்மை.
நாட்டுக்கு வெளியில் இயங்கும் தமிழீழ அரசாங்கத்துக்கு ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள அதே வேளை விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு மீண்டும் ஆட்களும் நிதியும் திரட்டப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது உண்மையா?
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆட்களும் நிதிகளும் திரட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் என்னை பொறுத்தளவில் எங்களுடைய மக்களுக்கு விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு தமிழனும் விடுதலை புலிகள் தான். அது அரசியல் ரீதியாக எங்களுடைய விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, ஆயுத ரீதியாக எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு உன்னதமான இயக்கம்தான் தமிழீழ விடுதலை புலிகள்.
அப்படியென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிமலநாதன் ஒரு விடுதலை புலி உறுப்பினர் என்று சொல்லலாமா?
இல்லை இல்லை, நிச்சயமாக நான் விடுதலை புலி உறுப்பினர் இல்லை. ஆனால் அவர்களுடைய போராட்டங்களை நான் வரவேற்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய போராட்டங்களில் நியாயம் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் மௌனிக்கின்ற அந்த வேளையில் கூட, முக்கியமான பெரிய தளபதிகள் வீரச்சாவை எய்கின்ற அந்த நிலையில் கூட சிங்கள மக்களை நாங்கள் கொன்றுவிட்டு சாக வேண்டும் என்ற மனநிலை அவர்களிடம் வரவில்லை. அதற்கு உண்மையான காரணம் அவர்கள் எங்களுடைய மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று போராடியவர்களை ஒழிய, ஆயுதமேந்தி போராடியதால் அவர்களை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ளலை ஒழிய, அவர்களுடைய போராட்டம் அவர்களுடைய அந்த இலக்கு நியாயமானது. அது எனக்கு பிடித்திருக்கு.
உங்களாலும் உங்களுடைய கட்சியினாலும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்ற பெயர் உச்சரிக்கப்படாத அரசியலை செய்ய முடியுமா?
நிச்சயமாக செய்ய முடியாது. தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்றொரு நபர் இல்லாட்டி நான் நினைக்கிறேன் இன்று எங்களுடைய தமிழ் கட்சிகள் உடைந்து ஒரு சின்ன பின்னமாய் போயிருக்கிற ஒரு நிலைமை ஒன்று உருவாயிருக்கும். தங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்க போன்று தெரிந்துதான் அவர் இந்த சிறிய சிறிய கட்சிகளை ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சியை உருவாக்கி நீங்கள் அரசியல் விடுதலை தொடர்பான அரசியல் ரீதியான பயணத்தை மேற்கொள்ளும்படி செய்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு அப்பயே அது தோன்றியிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களது பார்வையில் இலங்கையில் மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கும் சாத்தியக்கூறுகள் அல்லது திட்டமிடல்கள் ஏதும் தென்படுகின்றனவா?
தற்பொழுது அப்படியான சூழ்நிலை இல்லை. ஆயுத போராட்டத்தை உண்மையில் தற்பொழுது நாங்களும் விரும்பவில்லை, ஆயுத போராட்டத்தை விரும்பவில்லை.
இந்தியாவிலிருந்து வருகின்ற மீனவர்களாலும் அவர்களது விசை படகுகளாலும் வடபகுதி மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்ற நிலையில் உங்களால் அல்லது உங்களது கட்சியால் ஒரு முறையான தீர்வை காண முடியாமைக்கு காரணம் என்ன?
உண்மையில் இந்திய மீனவர்கள் தொடர்பாக எங்களுடைய கட்சியை பொறுத்தளவில் நாங்கள் முற்றுமுழுதாக இந்திய விசப்படை நிறுத்த வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். ஆனால் அது இன்னொரு நாட்டுடன் சம்பந்தப்பட்ட விடயம் என்பதால் அதை நாங்கள் நேரடியாக கையாள முடியாது. இலங்கை மத்திய அரசாங்கம் தான் இந்திய மத்திய அரசாங்கத்துடன் கதைத்து இதுக்குரிய ஒரு தீர்வை பெற வேண்டும். ஆனால் இதை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து வடபகுதியில் உள்ள மீனவர்கள் பொருளாதார ரீதியில் நலிவடைய வேண்டும் என்பது அரசாங்கத்தின் மனக்கணக்கு.
இறுதியாக, நல்லாட்சியை நம்பி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏமாற்றப்பட்டதா அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பி வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டார்களா?
நல்லாட்சியை நம்பி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏமாறவில்லை. ஒரு
அப்படியென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பி மக்கள் ஏமாந்தார்களா?
இல்லை இல்லை, இரண்டுமே இல்லை. என்னென்று சொன்னால், ஒரு புதிய அரசாங்கம் அமைந்த போது அந்த புதிய அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறோம். எந்த காலத்திலும் நாங்கள் மக்களை ஏமாற்ற மாட்டோம். அப்படி மக்களை ஏமாற்றுகின்ற சூழ்நிலை ஒன்று வந்தால் நான் அரசியலிருந்து விலகுவேன்.
அரசியலிலிருந்து விலக தயார். கேள்விக்கு மட்டும் பதில் சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களுக்கு நன்றிகள்.
நன்றி.
நன்றி நேயர்களே. மற்றுமொரு கேள்விக்கு மட்டும் பதில் நிகழ்ச்சியில் இன்னுமொரு அரசியல் பிரதிநிதியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் எஸ் முகமது சர்ஜான்.
கேள்விக்கு மட்டும் பதில். இது மறைக்கப்படும் உண்மைகளின் அலசல்.